என் சின்னத்தை எடுத்து யாரோ அடையாளம் தெரியாதவனுக்கு கொடுத்து அவன் போட்டியிடுகிற இடத்தெல்லாம் அந்த சின்னத்தில் போட்டியிடு. நான் போய் கேட்டபோது அது கொடுக்க முடியாது, ஒருத்தர் கொடுத்தாயிடுச்சு என்று சொன்னார். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், இது தெரியாதா சீமான் என்று. அப்ப ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல சைக்கிள் சின்னம் எப்படி ஐயா ஜி கே வாசனுக்கு போச்சு? ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல எப்படி ஐயா டிடிவி தினகரனுக்கு குக்கர் போச்சு? எப்படி போச்சு? எவ்வளவு நேர்மையாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. தன்னாட்சி அதிகாரம் பெற்றது, யார் தலையீடும் இருக்காது. நம்மளை நம்ப வைத்திருக்கிறார்கள். நான் நம்பிக்கொண்டுதான் இருந்தோம். கடைசியா என்னாச்சு? இந்த இந்த கட்டுத்தொகை போடுறது கூட அவனுக்கு ஆள் இல்லை நிக்கிறதுக்கு, அந்த சின்னத்தை வாங்கினவனுக்கு. அப்போ சீமான் எப்படி வீழ்த்துறது? சுயேட்சா போடு. 40 தொகுதியிலும் 40 அடையாளம் தெரியாத நபர்களை சுயேட்சையாக நிறுத்துகிறார். குழம்பிடுவான் சீமானின் சின்னம் நினைச்சு சீமானுக்கு ஓட்டு போடுறத நினைச்சு விவசாயிகள் ஓட்டுறான். அவ்வளவு மங்கின்னி மக்கள் என்று நம்மளை நினைத்தார்கள் என்றால் எப்படி இருக்கு பாரு. திடீரென்று இப்போது எனக்கு tamil தெரியவில்லை, நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று வருந்துகிறேன் என்று சொல்றார். நான் கூட வருந்துகிறேன், எனக்கு குஜராத்தி தெரியவில்லை, நான் ஒரு குஜராத்தியாக பிறக்கவில்லையே என்று வருந்துகிறேன். நாங்கள் உலகத்தில் ஆகச் சிறந்த நடிகரை பெற்றிருக்கிறோம். எங்க அல்லையா நடிகர் திலகத்தை தாண்டி உலகத்தில் இன்னொரு நடிகன் பிறக்கப் போவதில்லை, பிறந்ததும் இல்லை. அவர் நடிப்பை ரசித்து சுவாசித்து வளர்ந்த பிள்ளைகளுக்கு உங்க நடிப்பெல்லாம் எம்மாத்திரம் ஐயா, எம்மாத்திரம். அதுக்கெல்லாம் ஏமாந்து விடுவோம் என்று நீங்கள் நினைத்தால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். திடீரென்று என்ன, காந்தி இறந்து விட்டாரா? மோடி திடீரென்று கச்சத்தீவை பற்றி பேசுவது என்ன, காந்தி இறந்து விட்டாரா என்று கேட்பது போல் இருக்கிறது என்று. அன்பு tamil சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, ஆழ்ந்து சிந்தியுங்கள். இப்போதான் கனவில் இருந்து விழித்திருக்கிறார்கள். 1974ல ஒப்பந்தம் போட்டு 76ல கொடுக்கப்பட்ட கச்சத்தீவு இப்போதுதான் அவர்கள் எப்படி ஆட்சியை போட்டு தம்பி அண்ணாமலை அவர்கள் எடுத்து கொடுத்தாராம். இவர் இவ்வளவு நாள் எங்கே போய் படுத்தாராம்? பதில் இல்லை. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? இந்த ஆட்சியை போட்டார்ல ஐயா, அதே மாதிரி கச்சத்தீவுக்கு ஒரு ஆட்சியை போட்டு தம்பி அண்ணாமலை எடுத்தர சொல்லுங்க. மேகதாது அணைக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுத்தர சொல்லுங்க. ஈழ படுகொலைக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுக்க சொல்லுங்க. அப்படி ஐயா குஜராத் கலவரத்துல ஒரு ஆட்சியை, மணிப்பூர் கலவரத்துக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுத்தர சொல்லுங்க. நாங்க அவர் சொல்றார், ஐயா இந்த கச்சத்தீவை இப்படி பண்ணிடுச்சு காங்கிரஸ் பார்த்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். கட்டாயமா கொதிப்பான்ல. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கிட்ட நாடு மக்களும் சிக்கிக்கிட்டமே நினைத்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். நீ சிறுபான்மை மக்களின் காவலர். எத்தனை கிறிஸ்தவருக்கு எத்தனை இஸ்லாமியருக்கு 21 இடத்துல சீட்டு? ஒரு தடவை எடுத்து காட்டு, கண்ணுக்கு முன்னாடி நீட்டு.
எப்படி? ஆனால் நமக்கு மான ரோசம்லாம் ரத்தம். நீ உப்பு போட்டு சோறு தின்னு, நீ ரைஸ் திங்கிற, பிரச்சனை அங்கதான். நீ தண்ணி குடிக்க மாட்டேங்கிற, வாட்டர் குடிக்கிற, பிரச்சனை எங்க? அதனால என்ன ஆச்சு? சூடு சொரணை மானம் மரியாதை வெக்கம் கோபம் எல்லாம் சேர்த்து போச்சு. 13 தலைமுறைக்கு ஒரு முறை தண்ணி குடிப்பா. 13 தலைமுறைக்கு ஒரு முறை மரபணு மாறிவிடுங்கிறான். உனக்கு மாறிடுச்சு. இப்ப வந்து என்ன பண்றோம்? புதுப்பிக்கிறோம். டேய் நீ யார் தெரியுமாடா? சின்னமலை பேரண்டா, டேய் புலித்தேவன் பேரண்டா, டேய் மருதுபாண்டி பேரண்டா, டேய் வேலுநாச்சியார் பேரண்டா, டேய் அழகுமுத்துக்கோன் பேரண்டா, டேய் சுந்தரலிங்கம் பேரண்டா. அப்பா டயர்டாயிரு சொல்லி சொல்லி பண்டாரவன் நீ யார் தெரியுமாடா? பெரும்பிடுகு முத்தரையர் யார் தெரியுமாடா? ஐய, இந்த கத்தை 15 வருஷம் கத்தின கத்தை சத்தியமாக சொல்றேன், சுடுகாட்டிலிருந்து கத்திருந்தா கூட 10 பிணம் என் மேல பாவம் பார்த்து எந்திரிச்சு வந்திருக்கும். ஆனா இந்த இனத்தை எழுப்புறதுக்கு நான் படுற பாடு இருக்க அப்பா, ஐயோ ரொம்ப போராடி கிழிக்கிறான். இந்திய இந்திய முகம், இந்திய முகம் ரொம்ப போராடி ஓடுறான். இழுத்தா திராவிட முகம், அதை கிழிச்சு விட்டா ரொம்ப போராடி கிழிச்சா மதம் இந்து இஸ்லாம் கிறிஸ்தவம் ஐயோ அப்படின்னு மறுபடி கிழிச்சா நான் கள்ளர், நான் தேவர், நான் செட்டியார், நான் கோனார், நான் நாடார். எங்கேயா போனார் உன் இனஞ்சாகும் போது? எங்கேயா போனார் தெரியாது. அவனுக்கு எது சத்தாலும் பரவாயில்லைங்க, மொழி சத்தாலும் இனம் சத்தாலும் நிலம் வளம் களவுனாலும் தன் சாதி சத்திரக்கூடாது, மதம் சத்திரக்கூடாதுங்க. விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு. ஏ விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு. பாடுபட்ட ஏலசனம் பரிதவிக்கு நிக்கலாச்சு. பாடுபட்ட ஏலசனம் பரிதவிச்சு நிக்கலாச்சு. இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற? ஏ இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற? ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.